யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. ஒரு சிம்பிளான ஒரு புதினா சாதம் தான் சட்டுன்னு செய்ய போகிறத பார்க்க போகிறோம். இப்போ இதுக்கு வந்து புதினா பார்த்திங்கன்னா ஒரு 4 கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக கொஞ்சம் அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சும்மா ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு, ஒரு 1/2 கிலோ அரிசி அதுக்கு உண்டான அளவு, ஒரு 4 பச்சை மிளகாய், ஒரு பெரிய தக்காளியாக ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. வெங்காயம் ஒரு 4, கருவேப்பிலை, கொத்தமல்லி, இவ்வளோதாங்க. இதுக்கு தாளிப்பு வந்து பார்த்திங்கன்னா பட்டை இலையும் பட்டையும் அது போதுங்க. கொஞ்சமாக குழம்பு மிளகாய்த்தூள், 1/2 கிலோ அரிசி. இது வந்து ஒரு ஒன் ஹவர் ஊற போட்டுக்குங்க. நம்ம வீட்டு அரிசியை தான். ஸ்டவ் ஆன் பண்ணிட்டு குக்கரை வச்சு அதுக்கு வந்து ஒரு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஒரு 1.5 குழி கரண்டி அளவுக்கு ஊற்றிக்கங்க. நெய் உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு 2 ஸ்பூன் நீங்கள் ஊற்றிக்கலாம். அதாங்க இந்த பட்டை இலையை மட்டும் நீங்கள் வந்து அதை தாளிச்சிட்டு அதில் நீங்கள் வந்து வெங்காயத்தை போட்டு ஒரு பொன்னிறமாக நீங்கள் வதக்கிடுங்க. பொன்னிறமாக வெங்காயம் பொரிஞ்ச உடனே அதிலே வந்து நம்ம இங்கே பச்சை மிளகா ஆட் பண்ணிவிட்டு, ஏன்னா நம்ம வந்து இரவு நேரத்தில் இந்த சாதம் செஞ்சதால் நெய் ஆட் பண்ணல நான். உப்பு வந்து சீக்கிரம் போட்டிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். அதிகமாக போடுறது கொஞ்சமாக போட்டு வதக்கிட்டு அப்புறம் நீங்கள் எல்லாமே கூட்டினதுக்கப்புறமா நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு அப்புறம் உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கும். இவ்வளோதாங்க, ஒரு பொன்னிறமாக வதந்துச்சுங்களா. இப்போ வந்து இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து நம்ம வந்து சேர்த்திடலாம். இதை கொர கொரப்பாக அரைச்சிருக்கேன் பாருங்கள். இந்த புதினா இந்த அளவுக்கு இருந்தால் போதும். அதுக்கு ஒரு எலுமிச்சம்பழம் ஒரு மிடில் சைஸ் அந்த அளவுக்கு ஒன்று எடுத்து அரிஞ்சு வச்சுக்கோங்க. அதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டது வீடியோ கட் ஆகிட்டுன்னு நினைக்கிறேன். இஞ்சி பூண்டு அதாவது வெங்காயம் பச்சை மிளகா வதங்கினோடனே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி போடுங்க. தக்காளி போடும்போதே நீங்கள் அது கூடவே நீங்கள் வந்து புதினா வந்து நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. ஆட் பண்ணிட்டு அது கூட கொஞ்சம் அந்த புதினா கொஞ்சம் அந்த தக்காளி ரொம்ப வதங்க வேணாம், கொஞ்சம் கத கதன்னு இருக்க அளவுக்கு நீங்கள் வதங்கினாலே போதும். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா நான் போடலை. ஏன்னா இதுவே ஒரு புதினாவும் கருவேப்பிலை கொத்தமல்லியுமே வந்து நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் வந்து வேலை செய்யும். அதால் வந்து நான் மஞ்சத்தூள் போடலை. அது இல்லாமல் இது குழம்பு மிளகாய்த்தூளுன்றதால இதிலே மஞ்சத்தூள் இருக்குது. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இது வந்து அது மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க போதும். அது லைட்டாக எண்ணெயில் வந்து பட்டு வதக்கிட்டால் போதும். நீங்கள் கருவேப்பிலை கொத்தமல்லி கொஞ்சம் போட்டு நீங்கள் வந்து அரிசியை போட்டுக்கலாம். அரிசியை போட்டு வந்து ஒரு லைட்டாக ஒரு கிளறு கிளறுனாலே போதும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எப்பயும் வைக்கிற மாதிரி தான். இந்த வீட்டுன்னா பொன்னி அரிசி, இது பொன்னி அரிசிக்கு நான் 1க்கு 2 அளவுக்கு நான் தண்ணி வைக்கிறேன். ஏன்னா ஊற போட்டதுக்கே நீங்கள் வந்து வேறு புல்லட்டோ இல்லை எந்த அரிசி பிரியாணி அரிசியில் கூட செய்யலாம். அது 1.25 1.5 வரும் தண்ணி. இதுக்கு நான் 1க்கு 2 தான் வச்சேன், இதுவே கரெக்டாக வரும். அவ்வளோதாங்க. இப்போ எலுமிச்சம்பழம் சாறு வந்து நீங்கள் பிழிஞ்சு விட்டுட்டிங்கன்னா கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அந்த மிக்சி ஜார்லேயே பிழிஞ்சிருங்க. ஏன்னா அந்த விதைகள் வந்து நம்ம அதை எடுக்கணும்ல, அதுக்காக அந்த கரண்டிலே பிழிஞ்சு விடலான்னு பார்த்தேன், கரண்டி வழுக்கி வழுக்கின்னு போயிடுச்சு. அதாங்க அந்த விதைகள் நீக்கிட்டு நீங்கள் அந்த எலுமிச்சம்பழம் சாறை சேர்த்து நீங்கள் உப்பு இருக்கா நீங்கள் டேஸ்ட் பண்ணிவிட்டு நீங்கள் அவ்வளோதாங்க. விசில் ஒரு 2 விசில். இதுக்கு உங்களுக்கு வந்து கொண்டக்கடலை கொஞ்சம் நீங்கள் ஊற வச்சு நீங்கள் அவிச்சு வச்சுருந்தீங்கன்னா இதில் நீங்கள் சேர்த்திக்கிங்க. சப்போஸ் வைக்கலாம் கூட நீங்கள் வெறுமனே சாதம் கூட இப்படி செஞ்சுட்டு தொட்டுக்க எதனா ஒரு காய்கறிங்க தொட்டுக்க நம்ம வறுவலாக எதனா செஞ்சோம்னா சூப்பராக மேட்சிங்காக இருக்கும். இப்போ நான் கொண்டக்கடலை வந்து அவிச்ச கொண்டக்கடலை இருந்துச்சு, இதை நான் போட்டு ஆட் பண்ணுறேன். இது நல்லா சூப்பரான ஒரு சத்தான சாப்பாடாக நமக்கு கிடச்சிரும். ரொம்ப இல்லை, ஒரு மிதமாக போட்டால் போதுங்க. நம்ம அதிகமாக போடலாம், ஒரு 2 பிடி அளவுக்கு போட்டாலே போதும். ஏன்னா 1/2 கிலோ அரிசி தான். செஞ்சு பாருங்கள், நல்லா ஒரு சூப்பரான ஒரு புதினா சாதம் சட்டுன்னு செஞ்சலாம். இரவு நமக்கு டிஃபன் மாதிரி டக்குன்னு செஞ்சு முடிச்சிடலாம். நல்ல ஒரு ஜீரண சக்தியும் நமக்கு கிடைக்கும். நல்லா இருக்குது. நீங்கள் இந்த தாளிப்பு கூடவே கூட முந்திரி கூட ஆட் பண்ணலாம். ஏன்னா இரவு நேரம் போது நம்ம முந்திரியும் நம்ம வந்து டைஜஷன் ஆகாது. அதனால தான் நான் வந்து சிம்பிளாக இந்த மெத்தடில் செய்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். சாதம் நல்லாவே வந்துருச்சு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.